மக்களே வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. மலேசியாவில் ஆடியோ லான்ச்சு, அந்த ஆடியோ லான்ச்சில் என்னென்ன கூத்துகள் நடந்ததுன்னு நிறைய விஷயங்கள் வந்து இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும் பல விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. லைவாக சில பேர்லாம் எதுவும் பண்ணாங்க, அதிலலாம் நீங்கள் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. விஜய் அவங்க வந்து அரசியல் பேசினாரான்னா அங்கே நிச்சயமாக அரசியல் பேசலை. ஏன்னா அரசியல் பேச முடியாது. அரசியல் பேசியிருந்தாருன்னா பெரிய சிக்கலாக போயிருந்திருக்கும். அங்கே நடந்த சம்பவங்கள்ல நிறைய இருக்கு. நம்ம தொடர்ச்சியாக பல வீடியோக்கள் போட போகிறோம். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும் அப்படின்றனால தான் உடனடியாக அந்த தகவலை சொல்றதுக்காக இந்த வீடியோ உங்க மத்தியில வந்து நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிற நண்பர்கள், அன்பு நண்பர்கள், உங்களுக்கு சிறிய வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு உங்களால் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் வந்து மிகப்பெரிய பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அங்கே ஒன்பதாம் தேதி வந்து ஜனநாயகன் வரப்போது. அதற்கு முன்பாக இருபத்தி ஏழாம் தேதி ஆடியோ லான்ச்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. மலேசியாவுக்கு ஒரு நாள் முன்னாடியே போயிட்டார். இப்ப கரூர் மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகணும், ஈரோடு மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகணும், இல்லைன்னா பாண்டிச்சேரி மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா அங்க வந்து இவர் வந்து சொல்ற நேரத்துக்கு போக மாட்டார். எந்த மக்கள் வந்து காத்து கிடப்பாங்க, மணிக்கணக்கில் காத்து கிடப்பாங்க. அப்புறம் இவர் பொறுமையா கிளம்பி வீட்டுல இருந்து கிளம்பி தூங்கி எந்திரிச்சு தனி விமானம் பிடிச்சி அங்க போய் சேர்ந்து நெரிசல்ல நாற்பத்தோரு பேரை சாவடிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. ஆனாலும் இவர் வந்து ரொம்ப யோக்கிய சிகாமணின்னு தன்னை வந்து சொல்லிப்பாரு, நான் நாட்டு மக்களை காப்பாற்ற வரேன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் நிறைய நம்ம பேசிட்டோம், போர் அடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். ஆனாலும் நம்ம வந்து நிச்சயமாக அவர் உணர்ற வரைக்கும் தொடர்ந்து பேசிட்டே இருப்போம். விஜய்க்கு என்னைக்கு வந்து நம்ம மக்களை நாம நசுக்கி கொன்னோன்னு அவருக்கு என்னைக்கு உணருதோ அன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அந்த பேசுறதை நிறுத்த போறது இல்லை. ஓகே ரைட், இப்ப ஆடியோ லான்ச் குள்ள வருவோம். ஆடியோ லான்ச் மலேசியால புக்கட் ஜலீல் அப்படின்ற இடத்துலதான் வந்து நடந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல வந்து ஒரு எண்பத்தஞ்சாயிரம் சீட்டிங் கெப்பாசிட்டின்னு சொன்னாங்க. நம்ம அந்த அது சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இப்போ மக்கள் வந்து அங்க எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டா நீங்க ஒரு கால்குலேஷன் போட்டு பாத்தீங்கன்னா எல்லாரும் இவங்க எல்லாம் ஒரு லட்சம் பேர் வந்துட்டாங்க. அந்த தொகுப்பாளினே சொல்லுது ஒரு லட்சம் பேர் திரண்டிருக்காங்க. அது பூரா பக்கா பொய். ஒரு லட்சம் பேர்லாம் அங்க வரவே இல்லை. ஆக்சுவலா அந்த கெப்பாசிட்டி, சீட்டிங் கெப்பாசிட்டி எண்பத்தஞ்சாயிரம் பேர். எம்ஐபி விஐபி அப்படின்னு நிறைய கேட்டகரி வச்சிருந்தாங்க. உள்ள ஸ்டேடியத்துக்குள்ள அவங்க சீட்டிங் கெப்பாசிட்டி போட்டு சீட் எல்லாம் போட்டு சோஃபா செட் எல்லாம் போட்டு உட்கார வச்சிருந்தாங்க. ஓகே ரைட்டு. இது இடையிலேயே பாத்தீங்கன்னா அதுக்குள்ளே தான் ஸ்டேடியம் ஸ்டே ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டேடியத்துல ஓவல் ஷேப்ல இருக்கு. ஒரு பகுதியை பிளாக் பண்ணி ஒரு ஒரு நூறு அடிக்கு ஒரு ஸ்டேஜ், அப்புறம் ரேம்ப் வாக் இதெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. இதுல இந்த ஸ்டே ஸ்டேஜ் அடிச்சதை நூறு அடிக்கு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது அடிக்கு போட்டிருப்பாங்க ஒரு ஸ்டேஜ். அப்ப அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கிற இருக்கைகள் இருக்கும்ல, கேலரிஸ். நீங்க கலை யதார்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா, இல்ல உங்க உங்ககிட்ட உங்க பார்வைக்கே விட்டுறேன் நான். நான் சொல்றது கூட ஏதோ வந்து தப்பா சொல்றாரு, விஜய் மீது வன்மை வச்சு பேசுறாருன்னு நீங்க முடிவு பண்ணாலும் நீங்க உங்க கற்பனைக்கு உங்களுடைய எண்ணத்துக்கே நான் விட்டுறேன். எந்த இடத்துக்குனாலும் ஒரு ரவுண்டா ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டாங்க. ஸ்டேஜுக்கு பின்னாடி நீங்க ஆடியன்ஸ் உட்காந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியுமா? வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த கேலரியா பேக் சைடு இருந்த கேலரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் சீட்டிங் கெப்பாசிட்டி உள்ள கேலரி வந்து பிளாக் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சாயிரத்துல முப்பதாயிரம் கேலரி வந்து பிளாக் ஆயிடுச்சு. ஒரு ஒரு இடத்துக்கும் ஐநூறு ஐநூறு பேர்னு உட்கார்ற மாதிரி ஒரு பெரிய இடம் அந்த கேலரி. ஒன்னு ரெண்டு மூணு சொல்லி மூன்று அடுக்கு கேலரி. அதுதான் இவங்க வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரிங்கெட்டு, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரிங்கெட்டு, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரிங்கெட்டுன்னு முதல்ல போட்டாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து நிறைய வீடியோக்கள்லாம் வந்து வருது. அதுல எட்நூறு ரிங்கெட் வரைக்கும் எல்லாம் வித்துருக்காங்க. ஆயிரம் ரிங்கெட்ல இந்த இந்த படத்துல டிக்கெட் விற்கிற மாதிரி தான் இந்த டுபாகுரா விற்பானுங்க தெரியுமா? இருநூறு ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய் விற்பானுங்க, ஆயிரத்தி ரூபாய் விற்பானுங்கல்ல. அது இந்த விஜயினுடைய படங்கள் எல்லாத்துக்கும் அந்த வந்து கோல்மால் நடக்கும், எல்லா படங்களுக்கும் நடக்கும். இது விஜய் மட்டும் நம்ம சொல்றோம் நீங்க நினைச்சுக்கோனா, பெரும்பாலும் நிறைய பெரிய ஆஹ் நடிகருடைய படங்கள்லாம் இப்படி வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து விற்பாங்க. ஆனா விஜய் அதுல கொஞ்சம் ஒரு படி மேல, ரசிகர்களுடைய மண்டையில இருந்து அவங்க பாக்கெட்ல இருந்து உருவுறதுக்கு என்னென்ன முடியுமோ மூளையை கழுவி அவனை ஒண்ணும் இல்லாம மங்குனியா வச்சிருப்பாரு. ஏன்னா தானே மங்குனி, அதனாலதான் அவன் ரசிகர்களும் அதே மாதிரி இருப்பானுங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா எட்நூறு ரிங்கெட், எட்நூறு வெள்ளி, அப்புறம் வந்து ஆயிரம் வெள்ளி எல்லாம் கொடுத்துலாம் வந்து அடிச்சு புடிச்சு போயிருக்காங்க. அங்க வந்து இந்த மாதிரி ஒரு முப்பதாயிரம் சீட்டிங் கெப்பாசிட்டியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உட்காந்து நீங்க பார்க்கவே முடியாது, அங்க போக முடியாது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற கேலரியில் தான் ஆட்கள் உட்கார முடியும். அதுல வந்து உங்களுக்கு கணக்கு போட்டீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் சீட்டிங் கெப்பாசிட்டியில முப்பதாயிரம் போயிருச்சு. அப்ப பேலன்ஸ் எவ்வளவு இருக்கும்? அவங்க கணக்குப்படி வந்தா கூட ஐம்பத்தஞ்சாயிரம் தான் இருக்கும். அந்த ஐம்பத்தஞ்சாயிரத்துல பெரும்பாலான இடங்களை செக்யூரிட்டிக்காக நிறைய இடங்களை எடுத்துட்டாங்க பிரிக்கும் போது. எனக்கு தெரிஞ்சு அங்க பார்வையில ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்திருப்பாங்க. அது அதுக்குள்ள ஒரு லட்சம் பேர் லட்சக்கணக்கில் திரண்டுட்டாங்க. மலேசியா ஸ்தம்பித்தது அப்படி இப்படின்னு போட்டு ஏமாத்துறாங்க. ஸ்டேடியத்துக்குள்ளே ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் வந்திருப்பான். இதுல இடையில வேற மழை வேற வந்துருச்சு. அப்புறம் ரெயின் கோட்லாம் கொடுத்தாங்க, ஏதோ பண்ணாங்க, அப்புறம் போட்டாங்க. அதெல்லாம் தாண்டி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மூணு நம்ம ஊர் டைம் படி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு எட்டு மணி நேரம் நிகழ்ச்சினாங்க. முன்னாடி இருந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் போயிருந்தாங்க. யார் யார் லிஸ்ட் எல்லாம் வேண்டாம். இது என்ன, ஏற்கனவே மலேசியன் அந்த ராயல் மலேசியன் போலீஸ் வந்து சில கட்டுப்பாடுகளை விதிச்சாங்கன்னு சொல்லி நம்ம சேனல்ல முன்னாடியே சொல்லியிருந்தோம். எல்லாருமே பேசியிருந்தாங்க. அதுல அவங்க விதிச்ச கட்டுப்பாடுகளை மிக முக்கியமான கட்டுப்பாடு, கட்சி அரசியல் ரீதியான எந்த விதமான செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. மிக மிக தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு கட்டுப்பாடு. நீ அரசியல் கட்சி கொடி காட்டக்கூடாது, டிவிகேன்னு கோஷம் போடக்கூடாது, அரசியல் சம்பந்தமான எந்த வார்த்தையும் வரக்கூடாது. தளபதின்னு கத்திக்கலாம், விஜய்னு கத்திக்கலாமே தவிர தவெக கட்சி அரசியல் அப்படின்லாம் பேசவே முடியாது. தீய சக்தி, தூய சக்தி, விளக்கண சக்தி, வெள்ளைப்பூண்டு சக்தி எல்லாம் பேசவே முடியாதுன்னு மிக மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இன்னொன்னு சொன்னாங்க, தொப்பி எந்த கலர்ல தொப்பி போட்டு வரக்கூடாது. தொப்பினா என்னன்னா அரசியல் இந்த கட்சி கொடி இருக்குல்ல அந்த கலர்ல தொப்பி போடக்கூடாது. மஃப்ளர் அவனா துண்டு போட்டுக்கிட்டு தலையில துண்டு கட்டிக்கிட்டு திரிவானுங்கல்ல, அந்த வேலையை செய்யக்கூடாது. பனியன் போட்டு வரக்கூடாது, கட்சி பனியன் பேர் போட்டு பனியன் போட்டு வரக்கூடாது.
குறிப்பா குழந்தைகளோட வரவே கூடாது இப்படின்னு ஏகப்பட்ட கட்டுக்கா கட்டுப்பாடுகளை வீச்சிருந்தாங்க. இதற்கு அந்த மாலிக் ஸ்ட்ரீமோட நிறுவனம் ஆட்கள் வந்து கேட்ல நின்று செக் பண்ணி செக் பண்ணி அனுப்பிட்டு இருந்தாங்க. குறிப்பா சரக்கு எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க. அப்ப இந்த கும்பலை பத்தி தெரிஞ்சிருக்கு, உள்ள வந்து சரக்கை போட்டு ஆடுவானுங்க, கண்ணு அப்படின்னு காட்டுத்தனமா ஆடுவானுங்க, ஏறுவானுங்க, மரம் ஏறுவானுங்க, அணில் இல்ல ஏறி ஏறி எங்கேயாவது உழுந்து வாருவானுங்கன்னு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதை செக் பண்ணி செக் பண்ணி அனுப்புனாங்க. அப்படி செக் பண்ணி செக் பண்ணி அனுப்பியும் ஒருத்தன் பயங்கர கில்லாடியா எங்க இருந்து அந்த கொடியை உள்ள எடுத்துட்டு போனான்னு தெரியலங்க, ஒரு கொடியோட உள்ள போயிட்டு இருக்கான். விஜய் வந்து மேடையில் இருக்கும் போதே அவன் கொடியை காட்டி ஆர்வத்துல காட்டுறான். கேமரா எல்லா பக்கமும் திருப்பி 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 க்ளோஸ் அப் போயிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல போலீஸ்ல மாட்டிக்கிட்டான் ஒருத்தன். அவன் காமிச்சது வீடியோல வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. அடுத்த செகண்ட் அதுதான் வெளிநாட்டு போலீஸுக்கும் நம்ம ஊர் போலீஸ்க்கும், நம்ம போலீஸ் வந்து ஈஸியா விஜய் வந்து ஏமாத்திட்டு தப்பிச்சு நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு கூட ஓடி போயிடுவாரு. ஆனா அங்க ஒரு கொடி காட்டினவன அடுத்த செகண்ட் வந்து மலேசியன் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிச்சு. ராயல் போலீஸ் ரூட்க்கு மிகப்பெரிய ராயல் சல்யூட் அடிக்கிற மாதிரி அந்த போலீஸ் அவ்வளவு அதிரடி காட்டுச்சு. என்ன ரீசன்னா சிம்பிள்ங்க, போலீஸ் வந்து அடக்குமுறையெல்லாம் பண்ணல, அதிரடி காட்டுதுன்னு ஏன் சொல்ல வரேன்னா, அவங்க இந்த மக்கள் மீதான அக்கறையில மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், அவர்களுக்கு எந்த விதமான தப்பான சம்பவங்கள் நடந்துடக்கூடாது. கரூர்ல சம்பவம் நடந்த மாதிரி நம்ம ஊர்ல வந்து இந்த நடிகனை வேடிக்கை பார்க்க வந்து யாரும் செத்துறக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் வாட்ச் பண்ணிட்டே இருந்தாங்க. ஏன்னா அரசியல் பேசக்கூடாது என்பது அந்த நாட்டு சட்டம். அந்த நாட்டுக்கு ஒரு அரசியல் இருக்கு, வெளிநாட்டு அரசியல் எடுத்து வந்து அங்க பேசினா தேவையில்லாம சர்ச்சை. நீ வந்து பிழைக்க போயிருக்கான். பெரும்பாலும் அவங்க தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்தவர்கள் தான். அவங்க வந்து இங்க இருந்து போய் எங்கேயோ இருந்து உலக நாடுகள் பல நாடுகள் பரவி வியாபித்து இருக்காங்க. அங்க நீ எதுக்கு போனியோ அந்த வேலை தான் செய்யணும். இதுல சில பேர் சில வீடியோக்கள் நமக்கு நண்பர்கள் மலேசியா வந்து அமைச்சிருந்தாங்க. அதுல பார்த்தா சில பேர் வந்து சொல்றாங்க, நான் நடந்து போறேங்க, டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு, விஜயால் மலேசியா ஸ்தம்பித்ததுன்னு ஒரு வீடியோ காமிக்கிறாங்க. அது ஒரு டோல்ல காமிக்கிறாங்க. அது என்னடானா மலேசியா சிங்கப்பூர் பார்டர். யூஸ்வலாவே அந்த பார்டர்ல அது வீக்கெண்ட்ல பாத்தீங்கன்னா அது ஓபன் பண்ற நேரத்துல அங்க டிராபிக் இருக்கதான் செய்யும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க ஒரு டிராபிக் வந்து உருவாகும். அது மலேசியாவுக்கு விஜய் பண்ணதுனாலதான் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனானுங்க பாருங்க, அதாங்க ஹைலைட். இது மாதிரி ஏகப்பட்ட உருட்டு வீடியோக்களை அள்ளி விட்டுட்டே இருக்காங்க. சில பேர் வந்து எங்க அம்மா விஜய்க்கு முட்டு கொடுக்குற சில கும்பலும் அங்க வந்து பலவேறு அட்ராசிட்டிகளை இன்னும் நீங்க பார்க்க போறீங்க. அங்க என்னென்ன புழுகு மூட்டை அவுத்து விட போறான்றத இணையத்துல நீங்க பாப்பீங்க. ஏன்னா சில பேர் நேர்ல போயிருக்காங்க. இவங்க எல்லாமே அங்க என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு எது சாதகம், விஜய்க்கு எப்படி முட்டு கொடுக்கலாம், அதை மட்டும் பேசுவானுங்க வந்து. அதையும் நீங்க பார்க்க போறீங்க. இப்ப இந்த அரெஸ்ட் ஆயிருக்காரு இல்லையா, இவருக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். தண்டனை சும்மா கிடைக்காது. இதை விட கொடூரம் என்னன்னா, ஏற்கனவே அந்த நிகழ்ச்சி நடத்துற அந்த மாலிக் ஸ்ட்ரீம், அந்த அந்த மாலிக் இருக்கார் இல்லையா, அவர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு. இப்ப ஜாமீன்ல தான் இருக்காரு. ஏன்டா சும்மா இருங்காண்டா, ஏன்டா என்னைய வந்து இது மாதிரி பண்றீங்க? வடிவேலு ஒரு படத்துல சொல்ற மாதிரிதான், டேய் என்னைய பெத்து என்னைய மாட்டி வருது உங்க அப்பா ஆத்தா உன்னை பெத்து விட்டாங்களான்னு சொல்லுவார்ல வடிவேலு. அந்த மாதிரி வந்து இப்ப வந்து இவனுங்க பண்ண விஷயம், இந்த ரசிக குஞ்சுமணிகள், அந்த அணில் குஞ்சுகள், மங்குனிகள் பண்ற அந்த அட்ராசிட்டினால சிக்க போறது யாருன்னா அவருக்கு ஃபைன் போடுவாங்க. மாலிக்கு அந்த காவல்துறை ராயல் போலீஸ் வந்து நிச்சயமா ராயல் மலேசியன் போலீஸ் வந்து ஃபைன் போடும். ஏற்கனவே நாங்க சொன்னோம், விதிமுறைகளை மீறினா உங்களுக்கு வந்து ஃபைன். அதுவும் நம்ம ஊர் ஃபைன் மாதிரி இருக்காதுங்க, அங்கெல்லாம் வந்து நம்ம ஊர் காசுல கோடிக்கணக்கில் ஃபைன் போடுவாங்க. சேரை உடைச்சா பிரச்சனை, அங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணா எல்லாத்துக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரை சிக்க விடுவாங்க. அவர் தான் மாட்டி போறாரு, இப்ப மாட்டிக்கிட்டாரு. இது நமக்கு தெரிந்த ஒரு தகவல். இப்ப எப்படி இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு இவங்க கிளம்பி போகும்போது என்னென்ன கோல்மால் என்னென்ன அட்ராசிட்டி பண்றாங்கன்னு நிச்சயமா ஒண்ணுன்னா நமக்கு அங்கிருந்து தகவல் வரும். வருகிற தகவலை உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன். ஏன் நம்ம திரும்ப திரும்ப அவர்களை சொல்றோம்னா, நீங்க நெறிப்படுத்துற வேலையை பாருங்கன்னு விஜய்க்கு சொல்றோம். ரசிக குஞ்சுமணிகளுக்கு நீங்க மற்ற கட்சிகளை பார்த்து திருந்துங்கன்னு சொல்றோம். பட் ஆனா அதை செய்யறதே கிடையாது. எத்த என்னமோ வந்து அப்படியே ஆபத் பாந்தவ மாதிரி வானத்தால குதிச்சிட்ட மாதிரி. விஜய் ஒரு நடிகன் தானேங்க. நடிகனை நீங்க நடிகனா பார்க்க போறீங்கன்னா நீங்களும் டீசெண்டா போய் டீசெண்டா வாங்கன்னு தான் சொல்றோம். மற்றவர்கள் மாதிரி அலப்பறையை கொடுத்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு உதப்பட்டு பெரம்படி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா கரூருக்கோ அல்லது நாமக்கலுக்கோ அல்லது வந்து மற்ற இடங்களுக்கோ இந்த நாற்பத்தோரு மரணங்களுக்கு முன்னாடி விஜய் வந்து இஷ்டத்துக்கு போவாரு, அவர் இஷ்டத்துக்கு நினைச்ச நேரத்துக்கு போவாரு. ஆனா மலேசியாவுக்கு ஒரு நாள் முன்னாடியே போயிட்டார். நல்லா தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா மலேசியன் பீப்புள் வந்து பணம் கொடுத்து நிகழ்ச்சியை பார்க்க வராங்க, காசு கொடுத்து. அப்ப காசு கொடுத்து வரவனை நீங்க காக்க வைக்க கூடாதுன்ற எவ்வளவு ஒரு உயர்ந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க வந்து உங்க நடிகனை வேடிக்கை பார்க்க வராங்கன்னா கரூர் மக்கள் உங்களுக்கு என்ன அவ்வளவு கிள்ளிக்கிறியா உங்களுக்கு? அல்லது நாமக்கல் மக்கள் அவ்வளவு கிள்ளிக்கிறியா? தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு அவ்வளவு கிள்ளிக்கிறியா? டைமுக்கு போக மாட்டீங்களா எங்கேயுமே? டைமுக்கு போய் வந்து அவர்களை வந்து மகிழ்ச்சி படுத்துற விஷயமோ இல்ல அவர்களுக்கு என்ன நீங்க பேசி தொலைகிறீங்க? ஒரு ஒரு கன்றாயும் பேசுறது அரசியல் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. போறதையாவது டைமுக்கு போனோம்ல. அப்ப அங்க பணம் கொடுக்கறதுன்னா பணத்துக்காகனா நீங்க என்ன வேணாலும் வாயை திறப்பீங்க. இப்ப ஜனநாயகன் ஆடியோ லான்ச் வந்து இலவசமா அந்த மக்களுக்கு காமிச்சா என்ன? நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா ஒரு முப்பதாயிரம் டிக்கெட் போலதான் வித்திருக்காங்க. பாக்கி டிக்கெட் எல்லாம் அந்த சாப்பாட்டு கடைகள், அப்புறம் அங்க இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற வந்து ஹோட்டல்ஸ், அப்புறம் எல்லாம் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் சாப்பாடு கடைலாம் ஒண்ணு தானே. நீங்க வந்து கீழே கமெண்ட் அடிக்காதீங்க, தனித்தனியா இருக்கும். சாப்பாடு கடைன்னு ஒண்ணு இருக்கும். இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல, அப்புறம் வந்து ஆஹ் நிறைய பஸ் ஸ்டாண்ட்ஸ், நிறைய இடங்கள்ல துணி கடை, ஜவுளி கடைகள்ல, பல கடைகள்ல வந்து டிக்கெட்ஸை வந்து மாலிக் ஸ்ட்ரீம்ஸோட ஆட்கள் வந்து இலவசமா கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு பொருளை வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ, நீங்க போய் பாருங்க அப்படின்னு கூட்டத்தை சேர்க்கணும். ஏன்னா ஒரு பெரிய கிரௌடை காட்டி அவருக்கு ஒரு பெரிய மாபான ஒரு விஷயத்த செய்யணும்னு மாலிக் ஸ்ட்ரீம் வந்து முயற்சி எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் மக்கள் கூட்டத்தை அவ்வளவு பேரை சேர்க்க முடியுது. எல்லாரும் காசு கொடுத்து போல, அதை தெளிவா இருங்க. காசு இவங்க வந்து பல இடங்கள்ல வசூல் பண்ணியிருக்காங்க, கோல்டு காயின் வித்திருக்காங்க, அப்புறம் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இதுலதான் அவங்க காசை வந்து பயங்கரமா கெயின் பண்ணியிருக்காங்க. ஆனா விளம்பரங்களும் பெரிய லெவல்ல பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து இங்க ஒரு பெரிய கூட்டம் வந்து வரல, அதுதான் உண்மை. வந்த கூட்டத்துக்கு அங்க அகாமடேஷன் இவ்வளவுதான் பண்ண முடிஞ்சுது. இது இடையிலேயே ஒரு ரசிகர் கைதாயிருக்கார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி நமக்கு தெரிந்தது ஒண்ணு. இனிமே இன்னும் என்னென்ன அங்க அட்ராசிட்டி நடந்துச்சு, எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சுன்றதெல்லாம் படிப்படியா வெளிச்சத்துக்கு வரும். வந்த தகவலை மறுபடியும் உடனடியாக எந்த நேரமானாலும் பரவாயில்ல உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன். டைமிங் எல்லாம் பார்க்கலங்க நான். என் வீடியோ பெரும்பாலும் எல்லா நேரங்களிலும் கிடைக்கிற நேரம் கிடைக்கும் போது உங்க கவனத்துக்கு வரும். மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான அல்லது வேறு ஒரு தகவலோடு வேறு ஒரு விஷயத்தோடு உங்க கவனத்துக்கு வருகிறேன். சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.